ஓம் சக்தி. ஸ்ரீ மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயத்திலிருந்து பவானி பைபாஸ் நம்முடைய ஆலயத்துக்கு சர்வேஸ்வரரும் பிரத்யங்கா தேவியும் தேர் உற்சவமாக ஊரை சுற்றி வீதி உலா வருவதற்கு ரதம் செஞ்சுருக்கிறோம். இது பவானி பைபாஸ். இந்த இடம் வந்து பவானி பைபாஸ் வந்து பவானி பைபாஸில் வந்து மங்கள பிரத்யங்கா தேவிக்கு வந்து தேர் செய்கிறோம். செஞ்சாச்சு. இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம ஆத்தூர்லேருந்து வந்துக்கிறோம். அகிலபுரத்துலேருந்து நம்முடைய பத்திரம் கூட கூட்டிகிட்டு வந்துக்கிறோம். திரும்ப திரும்ப மீனா பக்தர்கள்லாம் வந்துக்கிறோம். எல்லோரும் கூடி வந்துக்கிறோம். ஜூன் ஜூலை இங்கே மாதிரி ஜூலை மாதம் 2, 3 செவ்வாய் மாலை வந்து கும்பாபிஷேகம் ஆரம்பம். புதன்கிழமை காலையில் கொடிமரம், வெள்ளோட்டம். இந்த தேர் வந்து ஊர் சுற்றி வருது. யாகசாலை அமைச்சு வேள்விகள் செய்து மங்கள பிரத்யங்கா தேவி தேரை வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம். இதுதான் வந்து தேர் செய்கிற இடம். இது வந்து அம்மாவுக்கு வைக்கிற கொடிமரம். அம்மாவுக்கு கோயில் ஆலயத்தில் வந்து இதை தான் ஸ்தாபனம் செய்ய போகிறோம். கொடிமரம், இந்த கொடிமரம் பாருங்கள். இது தேர். இது வந்து பைபாஸ் ரோடு. இது பைபாஸ் ரோடு. முன்னால் வந்து தன்வந்திரி விஷமுறிவு ஆஸ்பத்திரி இருக்குது. கட்டாயம் இந்த இடத்த பாருங்கள். அம்மாவுடைய ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் தேர் போடுறோம். இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடக்குது 2, 3 தேதியில். கட்டாயம் எல்லாருமே நம்முடைய பக்தர்கள்லாம் வரணும். ஓம் சக்தி.
என்ன ஊர் இது? இது பவானி பைபாஸ் மங்கள பிரத்யங்கரா தேவிக்கு தேர் சேவை கொடுத்துக்கிறோம். ஸ்ரீ மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா பேசுகிறேன். மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயத்துக்கு தேர் செஞ்சுக்கிறோம். பாருங்க, பவானி பைபாஸ். இந்த பவானி பைபாஸில் வந்து தேர் செஞ்சு இன்றைக்கி எடுத்துக்கிட்டு நம்ம ஆலயத்துக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்டு நம்ம போகிறோம். வர 2ஆம் தேதி 3ஆம் தேதி கும்பாபிஷேகம் தேருக்கும் கொடிமரத்துக்கும் செய்ய இருக்கிறோம். ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதத்தில் அம்மாவுக்கு வந்து தேர் திருவிழா போடுறோம். கட்டாயம் எல்லா பக்தர்களும் வர வேண்டும்.